கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளுக்கான தியான வசனம் யோவான் எழுதின சுவிசேஷம் 3வது அதிகாரம் 19வது வசனம். John 3:19. ஒளியானது உலகத்திலே வந்திருந்தும் மனுஷருடைய கிரியைகள் பொல்லாதவைகளாய் இருக்கிறபடியினால் அவர்கள் ஒளியை பார்க்கிலும் இருளை விரும்புகிறதே அந்த ஆக்கினை தீர்ப்புக்கு காரணமாய் இருக்கிறது. அதாவது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து புறஜாதியார்களுக்கு வெளிச்சமாகவும் இஸ்ரவேல் தேச மக்களுக்கும் வெளிச்சமாகவும் வருவார் என்பது முன்னாலே தீர்க்க தரிசனமாய் சொல்லப்பட்டது. ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 60வது அதிகாரம் 1வது வசனம் என்ன? எழும்பி பிரகாசி, உன் ஒளி வந்தது, கர்த்தருடைய மகிமை உன்மேல் உதித்தது. இதே ஏசாயா 9வது அதிகாரம் 2வது வசனத்துல பார்க்கிறோம். இருளில் நடக்கிற ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள், மரண இருளின் தேசத்தில் குடியிருக்கிறவர்கள் மேல் வெளிச்சம் பிரகாசித்தது. அப்ப என்னன்னா, பழைய ஏற்பாட்டுல இப்படிப்பட்ட ஒரு வெளிச்சம் வரப்போகுது. அந்த வெளிச்சம் என்னவா இருக்க போது, மனிதர்களுக்கு ஒரு வாழ்க்கையை, ஜீவனை கொடுக்கக்கூடியதாக இருக்கிறது. ஏன்னா ஒளியானது உலகத்துல வந்தது, அது மனுஷருடைய கிரியையெல்லாம் பொல்லாதவைகளாக இருக்கிறபடினால அவங்க ஒளியை பார்க்கலும் இருளை விரும்பினார்கள் என்று சொல்லக்கூடியதாக. ஏன்னா யோவான் 1வது அதிகாரம் 4வது வசனத்துல அவருக்குள் ஜீவன் இருந்தது, அந்த ஜீவன் மனுஷருக்கு ஒளியா இருந்தது. அப்ப அந்த வெளிச்சத்தை பார்த்த மக்கள் ஏன் அந்த வெளிச்சத்துக்குள்ள வர முடியல, அவர்களால வர முடியல அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, வெளிச்சம் அவர்களுடைய பாவங்களை, அவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்பதை வெளிக்காட்டக்கூடியதாக. ஏன்னா வெளிச்சத்துல நீங்க பார்த்தீங்கன்னா யாரும் தப்பு பண்றவங்க வெளிச்சத்துல பண்ண மாட்டாங்கிறத நம்ம அறிந்திருக்கிறோம். மத்தேயு 4வது அதிகாரம் 15-16 பாருங்க. இருளில் இருக்கும் ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள், மரண இருளின் திசையில் இருக்கிறவர்களுக்கு வெளிச்சம் உதித்தது என்று ஏசாயா தீர்க்கதரிசியினால் உரைக்கப்பட்டது நிறைவேறும்படி இப்படி நடந்தது. ஏன்னா ஆண்டவர் பிசாசு பிடிச்சவனை விரட்டி அந்த பிசாசுனுடைய கிரியைகளை முறியடிச்ச உடனே அங்கு நடக்கக்கூடிய காரியத்தை பார்த்து மக்கள் என்ன சொல்றாங்க, ஏசாயா தீர்க்கதரிசியின் மூலமாய் எழுதியது இங்க நிறைவேறக்கூடியதாய் நடந்ததுன்னு சொல்லி. ஆனா என்னன்னா, மனுஷன் இருள இருக்கிறதுனால, அது மாத்திரமல்ல அவங்க இருளை விரும்புகிறதுனால அவங்க ஆக்கினை தீர்ப்புக்கு காரணமா இருக்கு. ஏன்னா அவர்கள் என்ன பண்ணாங்க, ஒளியானது உலகத்துல வந்த போதும் அவங்களுடைய கிரியைகள் பொல்லாததுனால. அப்ப இந்த இருள் அப்படிங்கிறது என்னன்னு பாத்தீங்கன்னா டார்க்னஸ். ஏன்னா அவங்களுடைய கிரியைகள் என்ன சொல்றது, மாம்சமான கிரியைகள், அது பொல்லாதவான கிரியைகள். அதனால அவர்களால் வெளிச்சத்துக்கு வர முடியாதபடி, தேவனை அறிந்து கொண்டு தேவனோடு இருக்க முடியாதபடி, வெளிச்சத்துக்குள்ள வர முடியாதபடி அவர்கள் இருந்ததாகத்தான் நம்ம இங்க பார்க்கிறோம்.
அப்ப எனக்கு அருமையானவர்களே, இந்த வசனத்தை நீங்க எப்படி உங்க வாழ்க்கையில உங்களுடைய நடைமுறையில கை கொள்ள முடியும்? இப்போ ஒரு நிமிஷம் சிந்திச்சு பாருங்க. நீங்க வெளிச்சத்தின் பிள்ளைகள். உங்களுடைய இருதயத்துல முழுமையிலையும் வெளிச்சம் இருக்கா, இல்ல இருளான பகுதி இருக்கா? ஒரு நிமிஷம் நீங்க உங்களை நீங்களே சோதிச்சு பாருங்க. ஏன்னா நிறைய நேரங்கள்ல நம்ம ஆண்டவரை ஏற்றுக்கொண்டாலும் சில பகுதிகளில் நம்ம ஆண்டவருக்கு முழுமையான இருதயத்தை கொடுக்கறதே இல்லை. உங்க இருதயத்துல முழுமையிலையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வெளிச்சமாக வந்திருக்கிறாரா, இல்லை ஏதாவது இருளான பகுதி இருக்குதா? ஏன்னா தேவனுடைய வெளிச்சம் வர வர உங்களுடைய இருள் அகல வேண்டும். அப்பொழுதுதான் நீங்க முழுமையான வெளிச்சத்துக்குள்ள வர முடியும். அப்போஸ்தலனாகிய பவுல் தன்னுடைய வாழ்க்கையை ஆரம்பிக்கும் போது, சுவிசேஷ ஊழியத்தை ஆரம்பிக்கும் போது, மற்றவர்களுக்கு எழுதும்போது, எபேசு சபைக்கும் சரி கொரிந்து சபைக்கும் திமோத்தேயுக்கு எழுதும் போதும் அவருடைய வாழ்க்கையில நடந்த ஒரு முன்னேற்றத்தை நம்ம பார்க்க முடியுது. என்ன, வெளிச்சத்துல வர வர என்கிட்ட ஒன்னும் இல்லை என்று பார்க்கக்கூடியதாக. ஏன்னா கொரிந்து சபைக்கு எழுதும்போது அவர் என்ன எழுதுறாரு? நானும் ஒரு அப்போஸ்தலன் என்று எழுதுகிறார். அது 52, 53வது வருஷத்துல கிறிஸ்துவுக்கு பின். அதே இது எபேசு சபைக்கு எழுதும்போது 58வது வருஷம் 59வது வருஷத்துல என்ன எழுதுறாரு? நானும் ஒரு பரிசுத்தவான் என்று எழுதுகிறார். 62வது வருஷம் அவர் மரிக்க போறதுக்கு முன்னாடி திமோத்தேயுக்கு எழுதும்போது என்ன எழுதுறாரு? நான் பாவிகளில் பிரதானின்னு எழுதுறாரு. அப்ப அவரோட ப்ராக்ரஷன் என்ன, அவருடைய முன்னேற்றம் என்ன ஆயிடுச்சு? அப்போஸ்தலன்ல இருந்து பரிசுத்தவானாகி பரிசுத்தவான்ல இருந்து பாவிகளின் பிரதானி வந்தாரு. அப்ப என்ன, பாவத்துல நடந்தாரா? இல்ல. வெளிச்சத்துக்கு வர வர தான் எப்படிப்பட்டவன் என்பதை காட்டக்கூடியதாக. அப்ப நம்ம என்னன்னா அந்த வெளிச்சத்தை விரும்பி வெளிச்சத்தை நேசிக்கிறவர்களாய் அந்த வெளிச்சத்துக்குள்ள வரும்போது என்ன ஆகுதுன்னா, நமக்குள்ள இருக்க இருள் போய் போய் நம்ம முழுமையான தேவ வெளிச்சத்துக்குள்ள வரக்கூடிய மக்களா வந்துருவோம். அப்பொழுது நம்ம ஆக்கினைக்குள்ள போக மாட்டோம். ஏன்னா இருளை விரும்புறவங்க ஆக்கினைக்குள்ள போவாங்க, வெளிச்சத்தை விரும்புறவங்க அதுக்குள்ள போக மாட்டாங்க. அதனால நம்ம இந்த நாள்ல ஜெபிப்போம். உங்களுடைய இருதயத்துல உங்களுடைய வாழ்க்கையில யாருக்கும் தெரியாத ஒரு இருளான பகுதி இல்லாதபடி வாழ கர்த்தர் உங்களுக்கு உதவி தருவாராக. நல்ல ஆண்டவரே, இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கு அருமையான சகோதர சகோதரிகள் ஒவ்வொருவரும் தங்களுடைய இருதயத்துல எந்த ஒரு இருளான காரியம் தாங்கள் மற்றவர்களுக்கு தெரியாது என்று நினைத்து இருளாய் வைத்திருக்கிற காரியத்தை எங்கள் தேவன் விட்டுவிட கிருபை பாராட்டுங்க. அதன் மூலமாய் அவர்கள் உமக்கு அடுத்தவர்களாய் உமக்குரிய பிள்ளைகளாய் வாழ வளர எங்கள் தேவன் கிருபை பாராட்டுங்க. அவர்கள் வெளிச்சத்தை நேசிக்கிறவர்களாய், ஆம், அந்த ஜீவனுள்ள தேவனை நேசிக்கிறவர்களாய், ஆக்கினை தீர்ப்பிலிருந்து விடுதலை பெற்றவர்களாய் வாழ வளர தேவ கிருபை உண்டாகட்டும் என்று இயேசு கிறிஸ்து நாமத்தினால் ஆசீர்வதிக்கிறோம் ஜீவனுள்ள வல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நாளை சந்திப்போம். ஆமேன்.